ஒவ்வொரு சாட்சியை சொல்ல முடியும். தனி வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, எப்படியெல்லாம் ஊழிய வாழ்க்கையில பெரிய பெரிய தேவைகள், சின்ன தேவைகள் கர்த்தர் சந்தித்தார். நான் ஊழியத்திற்கு போயிருந்த ஆரம்ப நாட்களிலே அங்கு குளிர் அதிகமான ஒரு நேரம். அப்ப காலையில நான் தனியா இருந்து டாக்டரா இருந்தனால காலையில, மத்தியானம், நைட்டு எந்த நேரமும் போக வேண்டியிருக்கும். அடிக்கடி மலைகளில கேம்ப்ஸுக்கு போவோம். அங்க போய் தான் ஓப்பன் கூட்டங்கள் நடத்தி ஆத்துமாக்களையும் கொண்டு வருவது உண்டு. அப்ப அடிக்கடி அதை ஏறினதுனால என்கிட்ட இருந்த பழைய அந்த லெதர் ஷூ பின்னாடி பிஞ்சிருச்சு. அப்ப அந்த முன்னாடி அந்த ஷூ, அது அடுத்த நாள் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், நல்லா குளிர் நேரம். அதை போட்டுட்டு போனா அது போகும்போதே கைத்தாளம் எக்காலத்தோட போகுது. இது என்னடா காலை தூக்கி தூக்கி வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம தூக்கணும்னு அது கீழே வந்துருது, திரும்ப அதை பண்ண வேண்டியிருக்குது. நான் உடனே யோசித்தேன், ஆளுக்கு மட்டுமா ஆப்ரேஷன் பண்ணுவோம், ஷூக்கு பண்ண மாட்டோமான்னு சொல்லி ஒரு நல்ல இதை எடுத்து போட்டு கட்டி அப்படி போயாச்சு. போயிட்டு மத்தியானம் வந்து பார்த்தா பின்னாடி திறந்துருச்சு. இப்போ முன்னாடி திறந்தது கண்ட்ரோல் பண்ணியாச்சு, பின்னாடி யோசித்து பார்த்தேன் இன்னைக்கு இதை விட்டுறலாம் சொல்லிட்டு செப்பல் போட்டுட்டு நான் போயிட்டேன். வேகமாய் போன வேகத்துல செப்பலும் பிஞ்சிருச்சு அன்னைக்கு. என்னடா இது ஒரே நமக்கு உடனே யார் ஞாபகம் வந்து சாத்தான் சோதிக்கிறான். சாத்தான் சொன்னான், நான் வரவே இல்லையேடா, எதுக்குடா என்னைய போட்டு இழுக்கிற, ஏன் இன்னைக்கு உள்ள லிஸ்ட்ல அப்பாயின்மெண்ட்ல நீ இல்லவே இல்லை. அப்ப யோசிச்சுக்கிட்டே இது சாத்தான் இல்லை, இது நம்மளுடைய மிஸ்டேக் தான். பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, அடிக்கடி அவனை தொந்தரவு பண்ணாதே. நான் அவனும் மேல போய் கம்ப்ளைண்ட் பண்றான், நான் ஒண்ணுமே செய்யல ஆண்டவரே, இந்த பசங்க என்னை விடவே மாட்டேங்கிறான், பரீட்சையில ஃபெயில் ஆனா என்னை தான் இழுக்கிறான், வீட்டுல தோசை ரவுண்டா வரலைன்னா இவங்க அதுக்கு தான் இழுக்கிறாங்க, ஆப்பம் வேகலைனாலும் என்னை தான் சொல்றான். அவனை சொல்லாதீங்க. சில நேரம் நம்மளுடைய ஞானம் இல்லாம காரியங்களும் நடக்கும். அப்ப நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு சாயந்தரம் நான் யோசிச்சேன், எப்படியாவது போய் அங்க அந்த 50 ரூபாய் 70 ரூபாய்க்கெல்லாம் அழகான ஷூ கிடைக்கும், பூட்டான்ல இருந்து கொண்டு வந்து வைப்பான். குளிருக்கு உள்ள காலை விட்டீங்கன்னா கட்டை மாதிரி இருக்கும், நல்லா இருக்குதுன்னு சொல்லி ரொம்ப ரஃபா இருக்கும், ஆனா குளிருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கம்மியான காசுக்கு அந்த தெருவில் போட்டு வித்துட்டு இருப்பாங்க. சரி சாயந்தரம் போய் அதை ஒன்று வாங்கிடலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லி வந்தாச்சு. வந்துட்டு நான் துவைச்சு காய போட்டிருந்த துணி மாடியில் இருந்தது. அதை போய் எடுக்க போகலான்னு போய் பார்த்தா அதுல காய போட்டிருந்த பனியன் எல்லாவற்றையும் காத்து கொண்டு போயிருந்தது. இப்போ சரி நம்ம மற்ற டிஷர்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து தோல்ல போட்டு நேரம் வந்தேன். அப்போ நான் பேச்சுலராக இருந்தேன், கல்யாணம் ஆகலை. நானும் சில நண்பர்கள் எல்லாம் அந்த ரூம்ல தங்கியிருந்தோம். வந்து இதே பாட்டை தான் பழைய ஒரு டேப் ரெக்கார்டு ஒரு ஆன்ட்டி கொடுத்துருந்தாங்க. பாட்டை ப்ரெஸ் பண்ண வந்துச்சு, காக்கும் வல்ல மீட்ப உண்டு எனக்கு. நான் சொன்னேன், எங்க காத்தீர், பனியனை கூட காக்காம விட்டுட்டீரு, காத்து தூக்கிட்டு போயிடுச்சு. இந்த குளிர் நேரத்துல ஷூவை காக்காம விட்டுட்டீரு, இந்த குளிர் நேரத்துல செப்பலையும் காக்காம விட்டுட்டீரு ஆண்டவரே, என்ன செய்வது? இப்ப நைட்டு லேட்டா வேற ஆயிடுச்சு, பரவாயில்ல இன்னைக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம், நாளைக்கு போய்க்கலாம். ரொம்ப நான் அதை யோசிக்கல.
கரெக்டாக இதெல்லாம் கேட்டுட்டு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு சீக்கிரமாகவே அங்கே 8, 8:30க்கெல்லாம் குளிர் நேரத்தில் தூங்கிடுவாங்க. அப்போ நான் உட்காந்து கொஞ்சம் வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு நான் இருந்த ரூம் அது கதவை தட்டினாங்க. பொதுவாக என் ரூம் கதவை அன்னைக்கு தட்டுறதுக்கு அந்த டைம்ல யாரும் வருவதற்கான வாய்ப்பே இல்லை. யார் இந்த நேரத்தில் கதவை தட்டுறாங்கன்னு சொல்லி நான் வந்து கதவை திறந்து பார்த்தா ஒரு மிஷினரி அண்ணன் ஒரு மிஷினரி அக்கா நிற்கிறாங்க. எனக்கு அவங்கள பார்த்த உடனே, எனக்கு அவங்கள ஒரே ஒரு முறை தான் பார்த்துருக்கிறேன், அதிகமாக அவங்கள்ட்ட பேசுனது இல்லை. நான் புதிதாய் போன நேரம் ஜெம்ஸ் பெரிய ஸ்தாபனமாக இருந்ததுனாலே காமன் மீட்டிங்ஸுக்கு வரும்பொழுது தான் புதிதாக ஜாயின் பண்ண மிஷினரிஸை பார்ப்பாங்க முதல் முறையாக பார்க்கறதுக்கு. இவங்களை ஒரே ஒரு முறை நான் சந்தித்திருக்கிறேன். அப்போ இவங்ககிட்ட கேட்டேன், அண்ணே பிரைஸ் லார்ட், பிரைஸ் லார்ட் அக்கா, குளிர் நேரத்தில் இங்கே எங்கே அப்படின்னு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சாங்க. நான் சொன்னேன், ஏதோ பிரச்சனையா, இல்லை ஹாஸ்பிட்டல் போகணுமா, இல்லை ஏதாவது உதவி வேணுமா, இல்லை உள்ள வாங்க அப்படின்னு. அவங்க உள்ள வந்தாங்க. சின்ன ரூம் தான், உள்ள வந்தாங்க. நான் கேட்டேன் என்னன்னு சொல்லி. நீங்க தப்பா எடுக்க மாட்டீங்களே அப்படின்னு சொன்னாதானே நமக்கு தெரியும். இல்லை நீங்க முதல்ல சொல்லுங்க, நீங்க தப்பா எடுக்க மாட்டீங்கன்னு. நான் சொன்னேன், எதுவுமே தெரியாம நம்ம தப்பா எடுக்க மாட்டேன்னு எப்படி சொல்றது? நீங்க தைரியமா எதுனாலும் சொல்லுங்க சிஸ்டர், ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லுங்க அக்கான்னு தான் சொன்னேன், சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க சொன்னாங்க, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் பிள்ளைங்களுக்கு வின்டர் கிளாத்ஸ் வாங்க போனோம். போகிற நேரத்தில் திடீர்னு உங்க ஞாபகம் வந்துச்சு, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு சில மாதத்துக்கு முன்னாடி வந்தீங்க, உங்களுக்கு ஒரு பார்சல் வாங்கியிருக்கிறோம், இதை வச்சுக்கோங்க அப்படின்னு. சரி, ஆனால் நாங்கள் போனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் திறந்து பார்க்கணும். இது என்ன சின்ன பிள்ளைக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி போனதுக்கு அப்புறம் தான் திறந்து பார்க்கணுன்றீங்களே. சரி, உங்களுடைய ஆசையை நிறைவேற்றினோம், நீங்கள் போனதுக்கு அப்புறம் தான் நான் திறந்து பார்ப்பேன்னு சொல்லி அவங்க போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் நான் திறந்து பார்த்தா எனக்கு கண்ணுலேருந்து கண்ணீரே வந்துருச்சு. எனக்கு பிஞ்சு போன செருப்புக்கு அடையாளமா ரெண்டு செருப்பு, காணாமல் போன பனியனுக்கு ஆதாரமா ரெண்டு பனியன். பொதுவா யாருமே தெரியாத ஒரு ஆளுக்கு கிஃப்ட் வாங்கும் பொழுது செருப்பையும் பனியனையும் யாராவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா? பிறந்த நாள் கிஃப்டா வாங்கிக்கலாம். அப்படி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்டா விளக்குமாறு தான் வரும். இப்போ என்ன, இவங்க எனக்கும் அவங்களுக்கு ரொம்ப தெரியாது, பழக்கம் இல்லை. அப்போ அந்த அக்கா என்கிட்ட சொன்னாங்க, கடையில வாங்கும்போது உள்ளுக்குள்ள ஒரு உணர்த்துதல், சரி அவர் நம்ம தம்பி மாதிரி இருக்கிறாருன்னு சொல்லி ஏராளமான மிஷினரி இருக்கிறாங்க, அவங்களுக்கு க்ளோஸ் ஆனவங்க இருக்கிறாங்க, அவங்க தங்க போற வீட்டுல இருக்கிறாங்க. ஆனா மத்தவங்களுக்கு எனக்கு தோணாது, திடீர்னு உங்களுக்கு தோணுச்சு.